சவுக்கு சங்கரை ஏற்றி வந்த காவல்துறை வாகனம் விபத்துக்கு உள்ளான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் கவனக்குறைவாக வாகனத்தை ஓட்டி வந்து கார் மீது மோதியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசியதாக எழுந்த புகாரில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் தேனி மாவட்டத்தில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை மே 4 அதிகாலை கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரை காவல்துறை வாகனம் மூலம் கோவைக்கு அழைத்து சென்றனர். அப்போது தாராபுரம் ITI சந்திப்பு அருகே காவல்துறை வாகனம் மீது அவ்வழியாக சென்ற கார் மீது மோதியது. அப்போது காவல்துறை வாகனம் தாறுமாறாக சென்று திரும்பி சென்று கொண்டிருந்த தாராபுரம் தெக்கலூர் பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் ஓட்டி வந்த கார் மீது மோதியது. அதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் ஓட்டி வந்த வாகனம் தான் கார் மீது மோதியது என்றும் தவறு காவல்துறையினர் பக்கம் என்றும் அந்த சிசிடிவி காட்சிகள் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.